அனைவருக்கும் வணக்கம். இன்று ஜூன் 5 உலக சுற்றுச்சூழல் தினம். உலகமே இன்று உலக சுற்றுச்சூழல் தினத்தை கொண்டாடும் வேளையில் சென்னையில் உள்ள, அதாவது ஆசியாவிலேயே மிகப்பெரிய மார்க்கெட்டுனா கோயம்பேடு மார்க்கெட்டுன்னு சொல்லலாம், சென்னையில் இருக்கு. இந்த சென்னை பக்கத்து அருகாமையில் உள்ள கோயம்பேடு மார்க்கெட்டில் நெகிழியை வந்து தூக்கி எறியணும், துணிப்பையை பயன்படுத்தணும்னு சொல்லி ஒரு விழிப்புணர்வு முகாம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஏன்னா இன்னைக்கு உலக சுற்றுச்சூழலோட கருப்பொருளே பிளாஸ்டிக்ல இருந்து நம்ம எப்படி விடுபடுவோம் அப்படின்றத கருப்பொருள். ஆகவே இன்று முதல் நம்ம அனைவரும் பிளாஸ்டிக்கை வந்து நம்ம பயன்படுத்தக்கூடாது. இந்த நெகிழி பயன்பாடுனால பல்வேறு விதமான கொடிய நோய்கள் ஆட்பட்டு உயிரிழக்கின்ற சூழல் ஏற்பட்டு இருக்கு. அந்த வகையில் அனைவரும் நம்ம வந்து இந்த துணிப்பையை பயன்படுத்த வேண்டும். ஒரு கைபேசி எப்படி எடுத்துட்டு போறோமோ அதே போல கடைக்கு செல்லும் போது ஒரு கை எடுத்துட்டு போகலாம், துணிப்பையை எடுத்துட்டு போகலாம். ஏன்னா எல்லாருமே பிளாஸ்டிக்கை தான் பயன்படுத்துறோம். ஏன்னா நம்ம மக்கள் வந்து இயற்கையோட ஒன்றி வாழ்ந்தா பிளாஸ்டிக் கைவிட முடியாதுதான். ஆனா மறுசுழற்சி செய்யக்கூடிய பிளாஸ்டிக் பைகளை நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னு இன்னைக்கு பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு முகாமை ஏற்படுத்தி நம்ம ஜெய்பீம் உழைப்பாளர் மற்றும் சிறுபான்மை சங்கத்தின் தலைவர் திரு செல்வகுமார் அவர் தலைமையில இந்த நிகழ்ச்சி அருமையாக ஏற்பட்டு எல்லா வர்ற அத்தனை கடைக்காரர்களுக்கும் வியாபார பெருமக்களுக்கும் இந்த துணிப்பையை வழங்கும் விழா நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.